ஹாய்மா, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா பொங்கல், வெண்பொங்கல் ரெசிபி. சரிங்களா? நம்ம வீடியோஸ்ல பெரிய பெரிய வீடியோ தான் நம்ம இது வரைக்கும் போட்டிருக்கோம். அதாவது நீங்க அதிகமா அளவுல தான் போடுறீங்க, கொஞ்சம் குறைஞ்ச அளவே நீங்க போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்றீங்க. ஏன்னா நான் வேலையோட வேலையா தான் நான் ஒரு வீடியோவா போடுவேன். எனக்கான ஒரு வேலையா நான் இதை எடுத்து பண்றது இல்லைன்றதுனால தான் நான் இதை பண்ண முடியல, பண்றது இல்லை. இப்போ வந்து இன்னைக்கு வெண்பொங்கல் சரியா சாப்பிடணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துருக்கேன், ஒரு ஏதோ பாத்திரம் எடுத்துருக்கோம். இதுதான் இருந்த குக்கர் சரியா? இந்த குக்கர்ல எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். எந்த அரிசியா இருந்தாலும் சரி. இப்போ ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கோம். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு போட்டுறேன். ஒரு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு டம்ளர் அளவுக்கே பாசிப்பருப்பு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஜம்முன்னு இருக்கும். சரியா? ஆனா அந்த அளவுக்கு நம்மளுக்கு செட் ஆகாது அப்படின்னு உங்களுக்கு தோணுனா, பாசிப்பருப்பு கம்மியாக தான் இருக்கு அப்படின்னு தோணுனா கம்மியாக போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு டம்ளர் போடலாம் தான் எடுத்து வச்சேன். ஆனா வந்து இந்த பாத்திரம் ரெடி ஆகுமா என்ன பிடிக்குமான்னு தெரில, அதனால வேண்டி நான் கொஞ்சம் குறைச்சிட்டேன். சரியா? இப்போ இதுல வந்து 1.5 இருக்குன்னு வச்சுக்கோங்க. 1.5, 1.75க்கு கொஞ்சம் கம்மி, அரை இதுக்கு கொஞ்சம் கூட அப்படி இருக்கு. நம்ம கணக்குப்படி 1.5 வச்சுக்கோன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு டம்ளர் அரிசி, 3/4 டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டாச்சு. இப்போ சாதாரணமாக நம்ம அரிசி போட்டோம்னா, சாப்பாடு வச்சோம்னா என்ன பண்ணுவோம், ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வைப்போம். இப்போ இது பொங்கல் அப்படின்றதுனால எப்பயுமே நீங்கள் பொங்கலாக இருந்தாலும் சரி, கஞ்சி சோறாக இருந்துச்சுனாலும் சரி, தாராளமாக தண்ணி வச்சிருங்க. தாராளமாக அப்படின்னா எப்படி அப்படின்னா, நீங்கள் உடனடியாக பொங்கல் சாப்பிட போறீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். எப்படி இது ரெடி ஆனோன்னா இப்போ நம்ம 5 நிமிஷத்துலேயே சாப்பிட போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் அரிசி போடுவீங்க, 2 டம்ளர் தண்ணி ஊற்றுவோமா, இன்னும் ஒரு டம்ளர் வேணா எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் சாப்பாட்டுக்கு தண்ணி வைப்பீங்க, பொங்கலுக்குன்னா 3 டம்ளர் வச்சுக்கோங்க. அதாவது நீங்கள் உடனடியாக சாப்பிட போறீங்க அப்படின்னா. ஆனால் நீங்கள் இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கோ இல்லை ரொம்ப நேரம் கழிச்சு சாப்பிட போறீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்குங்க. ஏன்னா நீங்கள் நேரம் ஆகும்போது சாப்பிடும்போது என்ன ஆகும்னா அது நல்லா அப்படியே கட்டியாக இருக்கும். சரியா? எடுத்து சாப்பிட்றதுக்கு நீங்கள் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா தள தளன்னு இருக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் இதை களைஞ்சிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் 1.5 டம்ளர் வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றிடலாம். 1 2 3 4, 4.75 ஊற்றிருக்கோம்னு வச்சுக்கோங்க. 5 கூட ஊற்றலாம். இந்த முக்கால் ஏன் ஊற்றிருக்கேன்னா, இப்போ நான் என்ன கணக்கில் ஊற்றிருக்கேன்னா, ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் அப்படின்னு ஊற்று. ஒரு டம்ளருக்கு அப்படின்னா 2 ஊற்றுவோம்ல, இப்போ நம்ம வந்து 3ன்னு ஊற்றிருக்கோம். சாப்பாட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். உப்பு வந்து மீடியமாக தான் போட்டிருக்கோம். இதில் வந்து ஒரு ரொம்ப நான் பயன்படுத்துகிற ரெசிபி ஒன்று. என்ன காரணம்னா, பொங்கல்னா அப்படியே நல்ல மஞ்சளாக அப்படி சாப்பிட்றதுக்கு பார்த்தாலே அப்படி பாசிப்பருப்பு நிறைய போட்டிருக்காங்க, நல்லா தலை தலை இருக்கு அப்படின்னு நினைக்கிறதுக்காக வேண்டி ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இது வந்து என்னோட ஸ்டைல்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு கம்மியாக தான் போட்டிருப்போம், ஆனால் பார்க்கும்போது நல்லா இருக்கணும், நல்லா பார்த்தோன்னே நல்லா அப்படியே நிறைய போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள். இது நிஜமாக ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, நான் சொன்னேன்ல குக்கர் வேகாதுன்னு, இப்பயே ஃபுல்லாக வந்துருச்சு. பார்த்தாலே தெரியும் இதுக்கு மேலே வேகாதுன்னு. அதனால தான், இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி வச்சிருக்கலாம். ஆனால் தண்ணி வச்சோம்னா வேகாது. இது என் பாப்பா வாங்கினது அவளுக்காக, அவளுக்காக கொஞ்சமாக சமைக்கிறதுக்காக வேண்டி எங்கள் பிரியா வாங்கி வச்சது. ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல, ரொம்ப நாள் ஆகும், இதை மட்டும் வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம எடுத்துக்கோம், நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஊற வைக்கணும். உங்களுக்கு டைம் இருந்தால் ஊற வச்சுக்கோங்க, நம்மளுக்கு டைம் இல்லை, அதனால வேண்டி இப்பயும் நான் வேக வச்சிடறேன். நிறைய நேரத்தில் விசில் வராது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ப்பா. சப்போஸ் யாருக்காவது தெரியல, புதுசாக கல்யாணமானவங்களுக்குலாம் என்னமோ தெரில விசில் வரல அப்படின்னா, இந்த விசில் வந்து இது இப்படி இருக்குல்ல, இந்த மாதிரி இருக்கும். இதை நீங்கள் இப்படி கழட்டி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இங்கெல்லாம் உள்ள சோறு இருக்கும் பார்த்தீங்களா. இது நம்மளுக்கே தெரியாது. இதை எடுத்து ஒரு வாட்டி நல்லா கழுவிட்டோம்னா, மேலாக கழுவுவோம், ஆனால் உள்ளுக்குள்ளே இவ்வளோ அரிசி இருக்குது, இவ்வளோ சோறு தங்கி இருக்குங்கிறது நம்மளுக்கே தெரியாது. அது தொலைச்சிடாம கழுவிட்டு இருக்கேன். கழுவியாச்சு. இது அப்படியே ஒரு ஸ்க்ரூ தான் இருக்கும். இதை அப்படியே போட்டு நல்லா டைட் பண்ணிட்டோம்னா இப்போ ஒரு விசில் வந்தோடனே இதை இறக்கி வச்சுப்போம். அதுக்குள்ளார ஒரு சாம்பார், 4 கத்திரிக்காய், சின்ன சின்ன கத்திரிக்காய் தான், ஆனால் இது தோட்டத்து கத்திரிக்காய், பிஞ்சு கத்திரிக்காயாக வாங்கினோம். கொஞ்சம் 4-5 நாள் ஆயிடுச்சுன்றதுனால இந்த விதையோட கலர் தான் இப்படி தெரியுது. இது சொத்தன்னு நினச்சிக்காதீங்க, சரியா? ஆனால் தோட்டத்து கத்திரிக்காய். 4-5 கத்திரிக்காய், ஒரே ஒரு உருளைக்கிழங்கு சின்ன சின்னதாக நறுக்கியிருக்கேன். ஒரு இவ்வளோ சின்ன வெங்காயம் ஒரு 15 அப்படின்னு சின்னதாக 15, சரியா? சின்ன சின்னதாக.
அதெல்லாமே சேர்ந்து அரிஞ்சு கழுவிட்டு இருக்கோம். இப்போ இதை காட்டுறதுக்காக வச்சிருக்கேன் அவசர சாம்பார். சரி, அவசர சாம்பார்னாலும் அவசரம் இல்லாத சாம்பார்னாலும் டிஃபன் சாம்பார்னா நம்ம இப்படிதான் வைப்போம். சரியா? இது ரொம்ப பிடிக்கும் நமக்கு. இதுல பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தக்காளி, அதுவும் சின்ன சின்னதா குட்டி குட்டியோண்டா ஒரு 10 பச்சை மிளகாய். சரியா? இதையும் இது கூடயே போட்டுக்கிறேன். இதுல ஒரு இது ரெண்டுமே சேர்ந்து பாசிப்பருப்பு கொஞ்சம் இவ்வளோதான் துவரம் பருப்பு, இது ரெண்டையும் சேர்ந்து இது போட்டுக்கிறேன். இட்லி சாம்பார் ஒரு அவசர சாம்பார்ன்றதுனால. சரியா? பாசிப்பருப்பு தான் நல்லா இருக்கும் இட்லி சாம்பாருக்கு. எப்பயுமே நீங்கள் பாசிப்பருப்பு தான் நல்லா இருக்கும். இதெல்லாம் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இப்போ நான் இப்போ சாம்பார் வைக்கிற ஐடியாவே இல்லை. ஆனால் இன்னைக்கும் வைக்கலைன்னா எப்போ வைக்கிறது அப்படின்ட்டு இதை வைக்கிறோம். இந்த சாம்பாருக்கு உங்களுக்கு ஒரு வீடியோவாக அப்படின்ட்டு. சரியா? இது கொஞ்சம் தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதில் மசாலாலாம் ஒன்றுமே போடல, அதை பார்த்துக்குங்க. இப்போ இந்த இது கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி, அதோட உப்பு. சரியா? உப்பு மட்டும் போட்டு இதை அப்படியே வேக வச்சிடலாம். பாசி பருப்பு கூட போடாமலே நீங்கள் வைக்கலாம். கத்திரிக்காய் மட்டும் நிறையா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கத்திரிக்காய், தக்காளி, 4 தக்காளி, ஒரு உருளைக்கிழங்கு பெருசா, அப்புறம் ஒரு கத்திரிக்காய் நல்லா இவ்வளோ இவ்வளோ கத்திரிக்காய் அரிஞ்சது, இதெல்லாம் போட்டு சேர்ந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா வேக வச்சு உப்பு போட்டு கடைஞ்சி விட்டு நல்லா ஜம்முன்னு சின்ன வெங்காயம், நல்லா நிறைய சின்ன வெங்காயம், வரமிளகாய் போட்டு தாளித்து ஒரு தாளிப்பு போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். அருமையான ரெசிபி. நான் இன்னொரு நாளைக்கு அதை செஞ்சு காட்டுறேன், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். உப்பு இவ்வளோ உப்பு போட்டுக்கிறேன். இதை அப்படியே மூடிடலாம். இப்போ இதை மூடி வச்சுட்டோம். இது ஓரளவுக்கு விசில் அடங்கிருச்சு. தலை தலைன்னு ரெடி ஆயிருக்கு. இது ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். இன்னும் 2-3 விசில் விட்டுருக்கலாம். என்ன காரணத்துக்காக வேண்டி ஒரு விசில் விட்டோம்னா, நாங்கள் ஷூட் பண்ண நேரத்தில் இன்னொரு ஷூட்டிங் இந்த இடத்துல நடந்துட்டு இருந்துச்சு. சரி, கொஞ்சம் சின்னதாக ஒரு தாளிப்பு போட்டுடலாம். இந்த தாளிப்பில் ரெண்டு விதமாக நீங்கள் போட்டுக்கலாம். தாளிப்பு ரெண்டு விதமாக இல்லை, மிளகு ஜீரகத்தை நீங்கள் ரெண்டு விதமாக போட்டுக்கலாம். ஒன்று, நீங்கள் அவசர பொங்கல் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் இங்கே போடுறீங்கல்ல மஞ்சத்தூள், தண்ணி, உப்பு, அரிசிலாம் வேக வைக்கிறீங்கல்ல, அப்போவே மிளகு ஜீரகத்தை ஒன்றா வேக வச்சுருங்க. அப்புறமா ஒரே தாளி போட்டுருங்க. ரொம்ப ஈஸி. சில நேரம் நீங்கள் இந்த அதை அப்போ விட்டீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறோம்னா, நம்ம வந்து தூளாக நுணுக்கிருப்போம், வெறும் மிளகு மட்டும்தான் நுணுக்கிருப்போம். இது வேற ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக நுணுக்கி அதோட போட்டுருக்கோம். இப்போ இந்த பக்கம் கடாய் காஞ்சிட்டு, கடாயில் இந்த 3 காய் தாளிப்பு சட்டியா. இப்போ இது வந்து நம்ம நெய் தான் எடுத்திருக்கோம். பசு நெய், இது பசு நெய் இல்லை, எருமை நெய்.
பழக்கத்தில் சொல்லி சொல்லி பழகிடுச்சா, அதனால சொல்கிறேன். இப்போ இது எப்பயும் எருமை நெய் வந்து உங்களுக்கு வந்து இந்த கலரில் தான் இருக்கும். சரிங்க, கொஞ்சமாக மிளகு ஜீரகம், மிளகு ஜீரகம் இது ரெண்டையும் எடுத்துக்கிறேன். இது அனல் ரொம்ப ஆகிற போது கையில் எடுத்துக்கிறேன். இதை அது கூட போட்டுக்கிறேன். ஒரு 2 பச்சை மிளகாய் நைஸாக நறுக்கியிருக்கோம், இதையும் இது கூடவே போட்டுக்கிறேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி, அதையும் பொடிசா நறுக்கி இது கூடவே சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலையும் போட்டுக்கிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா முந்திரி போடுறதுன்னா போட்டுக்கலாம், பெருங்காயத்தூள் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். எனக்கு பெருங்காயத்தூள் பொங்கலுக்கு நாங்கள் போட மாட்டோம். ஏன்னா அதுக்கப்புறம் சாம்பார் வைக்கிறோம், அந்த மாதிரி ஏதாவது போடுவோம்ல, அதில் இருக்கும் பெருங்காயத்தூள். அதனால வேண்டி இதை வந்து நம்ம இப்படியே இதில் ஊற்றிடலாம். இதுக்கு மேலே எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் நெய் எவ்வளோ வேணும்னாலும் நீங்கள் அதுக்கப்புறம் அந்த சூடோடய ஊற்றிக்கலாம். இப்போ இதை அப்படியே ஆஃப் பண்ணிடலாம். கூட வேணும் அப்படின்னா அதை போட்டுடலாம். ஒரு நிமிஷம். இப்போ இதை அப்படியே நல்லா கிளறிடலாம். அப்பா நிஜமாலுமே தாங்க, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. நீங்களும் வீட்டில் இப்படி தான் வைப்பீங்க. மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சரியா, மூடி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு பரிமாறலாம். இப்போ அதுக்குள்ளார வந்து நம்ம இதை பார்த்துடலாம். இதுக்கு ஒரு தாளி போட்டுடலாம். எப்படியும் அடுப்பு பற்ற வச்சுட்டோம், பக்கத்துலேயே ஒன்றா இதுக்கும் சேர்ந்த மாதிரி ஒரு தாளி போட்டுடலாம். சாம்பாருக்கு விசில் அடங்கிடுச்சுல, தாளி போட்டுடலாம். இந்த பக்கம் அதே பாத்திரத்தை எடுத்து வச்சுருக்கோம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருக்கோம். 2 ஜீரகம், கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சம் பெருங்காயத்தூள். சரியா, நான் கையில் எடுத்தோன்னே கேமரா வேறு ஆடுதான், கேமரா இல்லை ஃபோன். கருவேப்பிலை, வரமிளகாய்.
முருங்கைக்காலாம் இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும், கேரட் இருந்தால் நல்லா தான் இருந்திருக்கும். ஒன்றும் இல்லை, திடீர்னு தான் யோசனை வந்துச்சு. பொங்கல் மட்டும் தான் வைக்கிறதா பிளானு. இதையும் அவசரமாக எடுத்துருக்கோம். என்ன பண்ணியிருக்கோம்னா, இதை பாருங்க, இன்னும் இது கொஞ்சம் நல்லா வேகலை அப்படின்னா கொஞ்சம் நல்லா வெந்துருச்சு. இன்னும் நல்லா வேணும்னா நம்ம ஒரு விசிலோட தான் இதையும் ஆஃப் பண்ணியிருக்கோம். சரியா? இதில் நம்ம பாசிப்பருப்பு தான் அதிகமாக போட்டிருக்கோம். அதனால வேண்டி இதை அப்படியே நல்லா நசுக்கி விட்டுட்டு எந்த அளவுக்கு வேணுமோ நல்லா மசிச்சு விடுறதுன்னா மசிச்சுக்குங்க, மசிச்சு விட வேணாம்னா அப்படியே விட்டுருங்க. இதில் சாம்பார் தூள் போடணுன்றது உங்களோட விருப்பம்தான், போடணுன்னா போட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் வந்து இட்லி சாம்பார் அப்படின்னு மசாலாலாம் அதிகமாக போடாமல் தனியாக இந்த மாதிரி ஒன்று பண்ணுவோம். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் மசாலா இல்லாமல். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். ஏன் பற்ற வச்சுருக்கேன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக தண்ணி ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் குலைவாக வேணும்னா கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கலாம். ஒரு மத்து வச்சு ஒரு கடை கடைஞ்சி விட்டுக்கலாம். இதே இருக்கட்டும். சாம்பாருக்கு இட்லிலாம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நல்லா எனக்கு தண்ணியாக இருந்துச்சுன்னா சாம்பார் ரொம்ப பிடிக்கும். தண்ணி ஊற்றி இப்போ வீடியோவுக்கு நம்ம திக்காக தான் காட்டணும், அதுக்காக வேண்டி திக்காக காட்டுறோம். ஆனால் எனக்கு வந்து தண்ணி சாம்பார் தான் பிடிக்கும் எப்பயும். ரொம்ப திக்காக இருக்க மாதிரி இருக்குது, அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா ஒரு கொதி வந்தோடனே நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த தாளிப்பையும் அது கூடவே போட்டுடலாம். இந்த நேரத்தில் நம்ம தாளிப்பு வடகம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அது இருந்துச்சுனாலும் போட்டுக்குங்க. இப்போ இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போதைக்கு வந்து நம்மள்ட்ட இங்கே கொத்தமல்லி தழை இல்லை, அதனால கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. தேவைன்னா இந்த இடத்துல நெய் விட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இந்த இடத்துல வந்து உங்களுக்கு இந்த அளவுகளில் ஏதோ ஒரு இடத்துல தண்ணி கூட போயிருச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்துக்குங்க, வெள்ளை ரவை. கடைசி நேரத்தில் ரொம்ப கொடுக்க, இப்போ நீங்கள் கொடுக்க போகிற நேரத்தில் கொல கொலன்னு ஆயிடுச்சு அப்படின்னா 2 ஸ்பூன் ரவை சேர்த்துக்குங்க. அப்படி இல்லை உங்களுக்கு வந்து கட்டி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் வெந்நீர் விட்டுக்குங்க பொங்கலுக்கு. சரியா? அவ்வளோதான், எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து இங்கே நெய் மேலாக விட்டுருந்தேன், அந்த நெய் பாருங்க நல்லா உருகி இப்படி நிற்கிது. இப்போ கொஞ்சோண்டு உங்க முன்னாடி எப்பவும் போல வேற வழி இல்லை, நீ நானே தான் சாப்பிட்டு பார்க்கணும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் சொல்லுங்கள். வேற இதில் ஏதாவது சொதப்பி இருந்துச்சுன்னா நான் சொல்லியிருப்பேன். இது எது சொதப்பலைங்கிறதுனால அதை விட்டு விட்டுருக்கோம். என்னன்னா அதுதான், தண்ணி ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா ரவை போட்டுக்கோங்க, கொஞ்சமாக இருந்துச்சுன்னா வெந்நீர் விட்டுக்குங்க. பொங்கல் செய்யறது ரொம்ப ஈஸி. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா தான் இந்த கலர் உங்களுக்கு நல்லா பார்க்கறதுக்கு நல்லா அட்ராக்டிவாக இருக்கும். பாருங்க, நான் ஊற்றும் போது சாம்பார் வந்து எனக்கு இந்த மாதிரி தான் இருக்குது, எனக்கு இப்படி தான் பிடிக்கும், அதனால நான் இப்படி எடுத்திருக்கேன்.
என்ன திடீர்னு ஸ்பேஸ் வேற இல்லை, இடையில இடையில வேற கட் ஆயிடுது வீடியோ. இந்த வீடியோ உண்மையிலேயே ரொம்ப இன்னைக்கு ரொம்ப நாள் ரொம்ப நேரம் ஆயிடுச்சு இது எடுத்து. நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இது எடுக்கிற நேரம் இந்த ஒரு ஷூட்டிங் வேற போச்சு. மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இது நீங்க செஞ்சு பார்த்தா தான் நல்லா இருக்கும். அதனால தான் அவ்வளோ நல்லா இருக்குப்பா உண்மையிலே. பெரிய விஷயம் ஒன்றும் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க இப்படிதான் பண்ணியிருப்பீங்க. சரி, அந்த கை கழுவிட்டு வந்துடுறேன். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். சரியா? ஏதாவது விட்டுருக்கேன்னா என்னன்னு தெரில, விட்டுருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம். அப்புறம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாளைக்கு சனிக்கிழமை நம்மள்ட்ட வந்து பயிற்சி வகுப்புகள் நடந்துட்டு இருக்கு. நிறைய சகோதரிகள் இந்த வீடியோ நாளைக்கு தான் அப்லோட் ஆகும்னு நினைக்கிறேன். நான் மசாலா பொருள் எல்லாமே தயாரிக்கிறதுக்கு நான் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். 15 நாளைக்கு ஒருக்க கிளாஸ் போயிட்டுருக்கு. நாளைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு வந்து இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை எடுத்துகிட்டு இருக்கோம். நிறைய சகோதரிகள் வர்றாங்க. அப்புறம் வேற என்ன எல்லாமே சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா ஏதாவது வாய்ஸ் மெசேஜ் போட்டு விடுங்க. ஃபோனில் நம்பர் இருக்கும், எப்போயும் வாட்ஸ்அப் நம்பர் எல்லாருக்குமே தெரியும். ஏதாவது டவுட்னா ஒரு மெசேஜ் போட்டு விடுங்க. சரிங்களா? நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.